நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறை நம்பிக்கை என்பது காற்றை போல காண முடியாது, உணர மட்டுமே முடியும். இந்த பதிவுல முழுமையான பக்தி சிரத்தையோடு வழிபட்டால் அந்த இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு காட்சி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பக்தனுக்கு இறைவன் எவ்வாறு காட்சி அளித்தான் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஆதனூர்ன்ற ஊர்ல தாழ்த்தப்பட்ட குடியில பிறந்தவன் தான் நந்தனார். இவரு அந்தணர்களிடமும் தினமும் விவசாய வேலையும் செய்துட்டு வந்தாரு. ஆனா இவருடைய முக்கியமான தொழில்னு பார்த்தா இறந்து போன மாடுகளுடைய தோலை உரித்து அதை பதப்படுத்தி அருகாமையில இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல மேளத்திற்கு தோல் கொடுப்பது. நந்தனார் இந்த வேலைய மாதத்திற்கு ஒரு முறை வழக்கமாக செய்துட்டு வந்தாரு. இந்த வழக்கத்தின் போது தெய்வத்தின் மீது ஈர்ப்பு வந்து மிகவும் பற்று கொண்டவராக ஆனாரு. இதற்கு இடையில சிவனுக்கும் பார்வதிக்கும் அழகுல யார் பெரியவரு அப்படின்ற பிரச்சனை ஏற்பட்டது. அழகின் மேல் இவ்வளவு கர்வமா என சிவன் பார்வதி மேல கோபம் கொள்கிறாரு. சிவன் கோபமானதை நினைத்து கவலையடைந்த பார்வதி பிரம்ம தேவனிடம் ஒரு தீர்வு கேட்டாங்க. பிரம்மன் தன் கையில் உள்ள தர்ப்பையை பூலோகத்தில் எந்த சிவ ஆலயத்தில் அமைந்துள்ளதோ அங்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்யும்படி சொன்னாரு. அதன் பொருட்டு பார்வதி பூஜை செய்ய அங்கு ஒரு தடாகம் தேவைப்பட்டது. தடாகத்தை உருவாக்க நந்தி தன்னுடைய கொம்பினால் கீறி ஒரு தடாகத்தை ஏற்படுத்தினாரு. அதில் இருந்து ஜலம் எடுத்து பார்வதி பூஜித்து சிவனை வழிபாடு செய்து சிவனின் கோபத்தை தணித்தாங்க. அந்த தடாகம் மிகவும் பழமையானதுனால தடாகத்தை தூர்வார்வதற்கு நந்தனார் தன் இன மக்களை அழைத்தாரு. ஆனா யாரும் ஒத்தாசைக்கு வராமல் அவரை ஏளனம் செஞ்சாங்க. மிகவும் மனம் வருந்தி நந்தனார் சிவனை வேண்டி தவம் மேற்கொள்ள ஆரம்பித்தாரு. உனக்கு தொண்டு செய்ய விரும்புகிறேன், ஆனால் என்னால் ஏதும் செய்ய இயலவில்லையே என வருந்தினாரு. இதனை கவனித்த சிவன் விநாயகரிடம் நீ சென்று உதவி செய் என கூற விநாயகரும் தன்னுடைய பூத கரங்களால் ஒரே வெட்டில் தூர்வாரினாரு. தவம் முடித்த நந்தனார் இதனை கண்டு வியந்து மனமகிழ்ந்து சிவனை வணங்கினார். நாலு வீதி சுற்றி வந்த நந்தனார் தாழ்த்தப்பட்ட குடியினர் என்பதனால தேரடியில் நின்றே சிவனை பிரார்த்தனை செய்தார். உன் திருமுகத்தை பார்க்க முடியவில்லை என்று வேதனைப்பட்டு நின்றாரு. உடனே சிவபெருமானும் துவார கால மூலம் நந்திக்கு செய்தி அனுப்பினாரு. நந்தனார் என்னை பார்க்கும் பொருட்டு நீ சற்று விலகி இரும் பிள்ளாய், சன்னிதானம் மறைக்குதாம் நற்றமும் புரியும் திருநாவை போலார் என கூறினாரு. சிவன் கூறியதை கேட்டு ஆச்சரியமடைந்த நந்தி தன் நாவை உள்ளடக்கி நகர்ந்து நந்தனாருக்கு வழிபட வழி செய்தது. அவரின் பக்தியின் காரணமாக நந்தி தேவரை விலகி இறைவனை வணங்க வழி செய்தது. இந்த கோவில் எங்கு அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாயா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இந்த கோவில் அமைந்துள்ள திருத்தலத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதோட இந்த தல இறைவன் புற்று வடிவத்துல காட்சி தராரு. அபிஷேகம் செய்யும் போது புற்று கரையாம இருக்க செப்பு குவள வடிவத்துல கவசம் சாற்றப்பட்டுள்ளது. ஜாதகத்துல ராகு கேது பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்க புத்திர பாக்கியம் பெற இங்குள்ள அம்மனை பூஜிக்க நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் என மூவரால பாடல் பெற்ற தலமாகும் இந்த திருத்தலம். நந்தனாரின் பக்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இதே மாதிரி தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.